ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உலகத்திலேயே நிறைய மக்கள் விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி உருவாச்சுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, அதில் ரெண்டு பேர் நின்றுருப்பாங்க. அதில் ஒருத்தர் billgatesனு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவதாக நின்னார்ல billgates கூட, அவர் யாருன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கும் billgatesக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 170 வருஷத்துக்கு முன்னாடி போவோம். வருடம் 1853. நியூயார்க்கில் இருக்கக்கூடிய மூன்லைட் ஹவுஸ் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு செஃப் தான் george crum. இவருக்கு ஒரு ஆர்டர் வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அந்த கஸ்டமர் கொடுத்த ஆர்டரை நம்ம செஃப்பும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே கஸ்டமருக்கு செஃப் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு அந்த கஸ்டமர் சொல்கிறாரு, இது மொத மொதன்னு இல்லை, நீங்கள் மறுபடியும் போய் இன்னொரு வாட்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அவர் ரெண்டாவது வாட்டி வராரு. அது கொஞ்சம் தண்டியாக இருக்குது, மறுபடியும் நீங்கள் எடுத்துகிட்டு வரங்கன்னு சொல்லி சொல்லி அடுத்த வாட்டி கொடுக்கும்போது குறை சொல்லி சொல்லி அது இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம செஃப் இதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகி உருளைக்கிழங்க ரொம்ப மெல்லிசாக வெட்டி கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே எரிஞ்சிடுறாரு. அதை பொரிச்ச உடனே நம்ம செஃப் வந்து ஒரு பீஸ் எடுத்து அதை சாப்பிட்டு பார்த்தோன்னே அது ரொம்ப சூப்பராக இருக்குன்னொடனே அதில் லேசாக உப்பு தூவி கஸ்டமர்கிட்ட கொடுக்குறாரு. கஸ்டமரும் இது நல்லா இருக்குன்னு சொன்னோடனே இந்த ஹோட்டலில் இருக்குது எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இது ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, இது பேர் என்னன்னு கேட்டோடனே ரெஸ்டாரண்ட் இருக்க ஊரோட பேரையே இந்த சிப்ஸ்க்கு வச்சிடலான்னு சொல்லி சரட்டோகா chips அப்படின்னு இந்த சிப்ஸ்க்கு பேர் வைக்கிறாங்க. இதுதான் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க potato chips. இரு இரு இரு, நீ ஏதோ ஸ்டார்டிங்கில் billgatesக்கும் இந்த வீடியோவுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு சொன்னியே, அது எங்கேன்னு தானே கேட்குறீங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சிப்ஸோட சந்தை மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 30 பில்லியன் USA dollar. அதனால தான் billgates 14,000 ஏக்கர் நிலத்துல உருளைக்கிழங்கு விவசாயம் பண்ணுறாரு. உங்களுக்கு உருளைக்கிழங்கு chips பிடிக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.